வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையானது இந்த வாரத்தில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க அதே சூழலில் இன்று மதிய நிலவரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாக இருக்க விலை. எட்டு கிராமோட விலை எட்நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் இருபது பைசா வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் வெள்ளியோட விலையில விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் மேற்கொண்டு வெள்ளியோட விலையானது சரிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆயிரத்திலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல. அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எட்டா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எட்டு ரூபாய் நீடிக்கிற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து நானூத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி எட்டாயிரத்து நானூத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் எட்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க சூழல்ல. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறா இருக்க விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதா நீடிக்கிற விலை. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரிவுங்கிறப்போ குறைந்தபட்சம் எழுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு மேற்கொண்டு இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷன் எல்லாத்தையும் வந்து மேம்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தையில் சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு வருது. இந்த பங்குகளின் காரணமாக தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற வேலையில பொதுத்துறை நிறுவனமான ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் திட்ட செயல்படுத்துதல் மற்றும் போக்குவரத்து உள்கம உட்கட்டமைப்பு மேம்படுத்துவதற்காக ரயில்வே அமைச்சகம் கட்டுமான பிரிவாக செயல்படுகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் இந்நிறுவனத்தின் பங்கு முதலீட்டாளர்களே ஆயிரத்து நூத்தி எழுபத்தி மூன்று சதவீதம் பெருகியுள்ளது. இதே காலத்தில் இந்நிறுவனத்தின் பங்கின் விலை முப்பத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து நான்கு நானூத்தி ஐந்து ரூபாயாக உயர்ந்துள்ளது. இந்நிறுவனத்தின் பங்கின் ஐம்பத்தி ரெண்டு வார அதிகபட்ச விலையாக அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாயாக உள்ளது. இப்படி இந்த பங்கானது அதனுடையான ஏற்றங்களை பெறும் காரணத்தால் இந்த பங்குகளை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இந்தியாவில் அவ்வப்போது ஏற்றங்களை பெற்றாலும் ஒட்டுமொத்தமாக சரிவதற்கான வாய்ப்புகளை இது மிகச்சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது.